34வது அத்தியாயம். பசி சாபமா அல்லது பரிசா? பசி இது ஒரு முதன்மையான உள்ளுணர்வு, வாழ்வாதாரத்தை தேட நம்மை தூண்டும் ஒரு சக்தி. இது நம் பின்னணி அல்லது நம்பிக்கைகளை பொருட்படுத்தாமல் நாம் அனைவரும் அறிந்த ஒரு உணர்வு. ஆனால் பசி ஒரு சிக்கலான உணர்ச்சி. இது வெறுமனே வெற்று வயிறு அல்ல, இது ஒரு சக்தி வாய்ந்த சக்தி. நம்மை சபித்து ஆசீர்வதிக்க முடியும். ஒருபுறம் பசி பெரும் துன்பத்தை ஏற்படுத்தும். உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கானவர்களுக்கு பசி என்பது தினசரி உண்மை. இது ஒரு வெற்று வயிற்றின் கடிக்கும் வலி, உணவுக்கான அவநம்பிக்கையான தேடல் மற்றும் பட்டினியின் நிலையான பயம். வறுமை மற்றும் சமத்துவமின்மை எண்ணற்ற நபர்களை பசியின் வேதனையால் பாதிக்கப்படக்கூடிய வளரும் நாடுகளில் இந்த துன்பத்தை நாங்கள் மிகவும் தீவிரமாக காண்கிறோம். ஆயினும் கூட பசி ஒரு பரிசாகவும் இருக்கலாம். இது உணவின் முக்கிய முக்கியத்துவத்தை நமக்கு நினைவூட்டும் உணர்வு. இது நம்மை தாங்கும் ஊட்டச்சத்தை பாராட்ட ஒவ்வொரு கடியையும் சுவைக்க அனுமதிக்கிறது. பசி நம்மை மிகவும் வளமாக இருக்கவும், ஆக்கப்பூர்வமான தீர்வுகளைக் கண்டறியவும், நமது சமூகங்களுடன் இணைக்கவும் தூண்டும். பசியின் இருமை ஒரு ஆழமான முரண்பாடாகும். இது பலவீனப்படுத்தவும் ஊக்குவிக்கவும் கூடிய ஒரு சக்தியாகும். பசியின் சவால்களை எதிர்கொள்ள இந்த இருமையை புரிந்து கொள்வது அவசியம். அதே நேரத்தில் அதன் நன்மைக்கான திறனை பயன்படுத்துகிறது. பசி ஒரு சிறந்த சமநிலை. இது கலாச்சார எல்லைகள், சமூக வகுப்புகள் மற்றும் புவியியல் இருப்பிடங்களை மீறுகிறது. நீங்கள் ஒரு உயரமான அலுவலகத்தில் தலைமை நிர்வாக அதிகாரியாக இருந்தாலும் அல்லது நிலத்தை உழவு செய்யும் விவசாயியாக இருந்தாலும் பசியின் உணர்வு உலகளவில் புரிந்து கொள்ளப்படுகிறது. இந்த பகிரப்பட்ட அனுபவம் ஒரு பொதுவான தளத்தை உருவாக்குகிறது, மனிதர்களாகிய நமது ஒன்றோடொன்று இணைந்திருப்பதை நினைவூட்டுகிறது. யாராவது பசியை அனுபவிப்பதைக் கண்டால் நாங்கள் உதவ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். உணவை பகிர்ந்து கொள்வதற்கும் தேவைப்படுபவர்களுக்கு ஊட்டமளிப்பதற்கும் இந்த உள்ளுணர்வு நமது சமூக கட்டமைப்பில் ஆழமாக பதிந்துள்ளது. இது நமது பச்சாதாபம், இரக்கத்திற்கான நமது திறன் மற்றும் நாம் அனைவரும் ஒரு பெரிய மனித குடும்பத்தின் ஒரு பகுதி என்ற நமது புரிதலுக்கு ஒரு சான்றாகும். பசி அதன் கடுமையான வடிவத்தில் நாம் மிகவும் வித்தியாசமாக இல்லை என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. நாம் அனைவரும் ஒரே அடிப்படை தேவைகளை பகிர்ந்து கொள்கிறோம், வாழ்வாதாரம் மற்றும் நல்வாழ்வுக்கான ஒரே ஆசைகள். இந்த பகிரப்பட்ட அனுபவம் நம்மை ஒன்றிணைக்கவும், தடைகளை உடைக்கவும், ஒத்துழைப்பு மற்றும் புரிதலின் உணர்வை வளர்க்கவும் ஆற்றலைக் கொண்டுள்ளது. புத்தர் தனது ஆழ்ந்த ஞானத்தில் ஆசையின் தன்மை மற்றும் துன்பத்துடனான அதன் தொடர்பைப் பற்றி நமக்கு கற்றுக் கொடுத்தார்.
உணவு உட்பட உலக விஷயங்களில் ஏக்கம் மற்றும் பற்றுதல் அதிருப்தி மற்றும் வலிக்கு வழிவகுக்கும் என்பதை அவர் கவனித்தார். நம் ஆசைகள் நிறைவேறாத போது நாம் துன்பப்படுகிறோம், ஆனால் நாம் இன்பத்திற்காக மிகவும் இறுக்கமாக ஒட்டிக்கொண்டிருக்கும் போது நாமும் கஷ்டப்படுகிறோம், ஏனென்றால் எல்லாமே நிலையற்றவை. இருப்பினும் புத்தர் அனைத்து ஆசைகளையும் ஒழிக்க வாதிடவில்லை. உணவு போன்ற அடிப்படை தேவைகளுக்கான ஆசை உயிர் வாழ்வதற்கு அவசியம் என்பதை அவர் உணர்ந்தார். அதற்கு பதிலாக அவர் ஒரு நடுத்தர பாதையை, ஒரு வாழ்க்கை முறையை கண்டுபிடிக்க ஊக்குவித்தார், அங்கு நாம் நம் ஆசைகளை அவர்களால் நுகரப்படாமல் ஒப்புக்கொள்கிறோம். பசியின் சூழலில் புத்தரின் போதனைகள் நினைவாற்றலுடனும் நன்றியுடனும் உணவை அணுக நினைவூட்டுகின்றன. பெருந்தீனி அல்லது இணைப்புக்கு அடிபணியாமல் அது வழங்கும் ஊட்டச்சத்தை நாம் பாராட்டலாம். இந்த சமநிலையை கண்டறிவதன் மூலம் நம் ஆசைகளால் அடிமைப்படுத்தப்படாமல் சாப்பிடும் மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியும். துடிப்பான கலாச்சாரம் மற்றும் வளமான வரலாற்றின் நிலமான இந்தியாவும் பசியின் பெரும் சுமையை சுமக்கிறது. சமீபத்திய தசாப்தங்களில் குறிப்பிடத்தக்க பொருளாதார முன்னேற்றம் இருந்த போதிலும், மில்லியன் கணக்கான இந்தியர்கள், குறிப்பாக குழந்தைகள், உணவு பாதுகாப்பின்மையின் கடுமையான யதார்த்தத்தை தொடர்ந்து எதிர்கொள்கின்றனர். ஊட்டச்சத்து குறைபாடு விகிதங்கள் ஆபத்தான முறையில் அதிகமாக உள்ளன. இது எண்ணற்ற இளம் வாழ்க்கையின் ஆரோக்கியம், வளர்ச்சி மற்றும் எதிர்கால திறனை பாதிக்கிறது. இந்தியாவில் பசிக்கான காரணங்கள் சிக்கலானவை மற்றும் பன்முகத்தன்மை கொண்டவை. வறுமை, சமத்துவமின்மை, கல்விக்கான அணுகல் இல்லாமை மற்றும் போதிய சுகாதார அமைப்புகள் அனைத்தும் இந்த பிரச்சனையின் நிலைத்தன்மைக்கு பங்களிக்கின்றன. இந்த அமைப்பு ரீதியான பிரச்சினைகளை நிவர்த்தி செய்வதற்கு அரசாங்கத்தின் தலையீடு, சமூக அணிதிரட்டல் மற்றும் தனிப்பட்ட நடவடிக்கை ஆகியவற்றை உள்ளடக்கிய பல முனை அணுகுமுறை தேவைப்படுகிறது. இந்தியாவில் பசியுள்ள குழந்தைகளின் அவலநிலை வறுமை மற்றும் சமத்துவமின்மையின் மனித செலவை முற்றிலும் நினைவூட்டுகிறது. சத்தான உணவு உட்பட வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளை ஒவ்வொரு குழந்தையும் அணுகக்கூடிய ஒரு உலகத்தை நோக்கி வேலை செய்யும்படி இது நடவடிக்கைக்கான அழைப்பு. கழிவு உலகம், ஏராளமான முரண்பாடு. மில்லியன் கணக்கானவர்கள் பசியுடன் இருக்கும்போது, உலகம் அனைவருக்கும் உணவளிக்க போதுமான உணவை உற்பத்தி செய்கிறது. இந்த அப்பட்டமான முரண்பாடு நமது உலகளாவிய உணவு முறையை பாதிக்கும் ஆழமான ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் திறமையின்மைகளை எடுத்துக்காட்டுகிறது. பணக்கார நாடுகளில் உணவுக் கழிவுகள் ஒரு பரவலான பிரச்சினை. பல்பொருள் அங்காடிகள் முழுமையாக உண்ணக்கூடிய தயாரிப்புகளை நிராகரிக்கின்றன, உணவகங்கள் சாப்பிடாத உணவை தூக்கி எறிகின்றன, மேலும் குடும்பங்கள் பெரும்பாலும் அவர்கள் சாப்பிடுவதை விட அதிகமாக வாங்குகின்றன.
அதிகப்படியான நுகர்வு மற்றும் கழிவுகளின் இந்த கலாச்சாரம் உலகின் பிற பகுதிகளில் பசி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டின் உண்மைகளுக்கு முற்றிலும் மாறுபட்டது. எங்கள் தேர்வுகள் விளைவுகளை ஏற்படுத்துகின்றன என்பதையும், நமது வளங்களை மிகவும் பொறுப்புடன் பயன்படுத்த எங்களுக்கு ஒரு தார்மீக கட்டாயம் உள்ளது என்பதையும் இது ஒரு நிதானமான நினைவூட்டலாகும். உணவுக் கழிவு பிரச்சினையை நிவர்த்தி செய்வதற்கு மனநிலையில் மாற்றம் தேவை. மிகுதியாகவும் செலவழிப்பவராகவும் இருந்து பாராட்டு மற்றும் பாதுகாப்பிற்கு மாற வேண்டும். உணவை மதிப்பிடுவதற்கும், விநியோகச் சங்கிலியின் ஒவ்வொரு கட்டத்திலும் கழிவுகளை குறைப்பதற்கும், உபரி உணவு தேவைப்படுபவர்களுக்கு சென்றடைவதை உறுதி செய்வதற்கும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பசி ஆரோக்கியமான உடலின் அடையாளம். நாள்பட்ட பசி ஒரு தீவிரமான பிரச்சனையாக இருந்தாலும், பசியின் உணர்வு இயற்கையான மற்றும் ஆரோக்கியமான உடல் செயல்பாடாகும். நாம் சாப்பிடும்போது நம் உடல்கள் உணவை ஆற்றலாக மாற்றுகின்றன. இந்த ஆற்றல் பயன்படுத்தப்படுவதால் நாம் பசியை அனுபவிக்கிறோம். எரிபொருள் நிரப்ப வேண்டிய நேரம் இது என்பதைக் குறிக்கிறது. இந்த நுட்பமான சமநிலை நமது உடல் மற்றும் அறிவாற்றல் செயல்பாடுகளை பராமரிக்க தேவையான ஊட்டச்சத்துக்களை உட்கொள்வதை உறுதி செய்கிறது. இன்றைய சமுதாயத்தில் உணவு பெரும்பாலும் எளிதில் கிடைக்கும். நம் உடலின் இயற்கையான பசி குறிப்புகளுடன் தொடர்பை இழப்பது எளிது. சலிப்பு, மன அழுத்தம் அல்லது உண்மையான பசிக்கு பதில் அளிக்காமல் உணவுக்கான நேரம் என்பதால் நாம் சாப்பிடலாம். ஆரோக்கியமான எடையை பேணுவதற்கும், அதிகமாக சாப்பிடுவதை தடுப்பதற்கும், உணவுடன் நேர்மறையான உறவை வளர்ப்பதற்கும் நமது உடலின் இயற்கையான பசி சமிக்ஞைகளை அடையாளம் கண்டு மதிக்க கற்றுக்கொள்வது அவசியம். இயக்கத்தின் சக்தி. வழக்கமான உடல் செயல்பாடு நமது பசியை ஒழுங்குபடுத்துவதிலும் நமது ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. நாம் உடற்பயிற்சியில் ஈடுபடும்போது நம் உடல்கள் கலோரிகளை எரித்து சேமிக்கப்பட்ட ஆற்றலை பயன்படுத்துகின்றன. இந்த செயல்முறை இயற்கையாகவே நமது பசியைத் தூண்டுகிறது, உடற்பயிற்சிக்குப் பிறகு நம்மை பசியுடன் உணர வைக்கிறது. உடற்பயிற்சி நமது மன ஆரோக்கியத்தில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, மன அழுத்தத்தை குறைக்கிறது, மனநிலையை மேம்படுத்துகிறது மற்றும் நமது ஒட்டுமொத்த நல்வாழ்வை அதிகரிக்கிறது. வழக்கமான உடல் செயல்பாடுகளை எங்கள் நடைமுறைகளில் இணைப்பதன் மூலம் நாம் நமது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம், நமது எடையை நிர்வகிக்கலாம் மற்றும் உணவுக்கான நமது பாராட்டை மேம்படுத்தலாம். இது ஒரு விறுவிறுப்பான நடை, நடன வகுப்பு அல்லது கடுமையான உடற்பயிற்சியாக இருந்தாலும், ஆரோக்கியமான பசியையும் சீரான வாழ்க்கை முறையையும் பராமரிக்க நம் உடலை நகர்த்துவதற்கான சுவாரஸ்யமான வழிகளைக் கண்டறிவது அவசியம். கழிவு முதல் ஊட்டச்சத்து வரை நடைமுறை தீர்வுகள்.
உலகளாவிய உணவு முரண்பாட்டை நிவர்த்தி செய்வதற்கு உணவுக் கழிவுகளை குறைத்தல் மற்றும் வளங்களின் சமமான விநியோகத்தை உறுதி செய்தல் ஆகிய இரண்டிலும் கவனம் செலுத்தும் பன்முக அணுகுமுறை தேவைப்படுகிறது. உள்ளூர் விவசாயிகளுக்கு ஆதரவாக தனிநபர்கள், சமூகங்கள் மற்றும் அரசாங்கங்கள் செயல்படுத்தக்கூடிய சில நடைமுறை தீர்வுகள் இங்கே உள்ளன. உள்ளூர் உழவர் சந்தைகளில் இருந்து உணவை வாங்குவதன் மூலம் போக்குவரத்தின் சுற்றுச்சூழல் பாதிப்பை குறைக்கலாம் மற்றும் நிலையான விவசாய நடைமுறைகளை ஆதரிக்கலாம். உரம் உணவு குப்பைகள். உரமாக்கல் உணவு கழிவுகளை ஊட்டச்சத்து நிறைந்த மண் திருத்தங்களாக மறுசுழற்சி செய்யவும், நிலப்பரப்பு கழிவுகளை குறைக்கவும் மற்றும் நிலையான தோட்டக்கலை நடைமுறைகளை மேம்படுத்தவும் அனுமதிக்கிறது. உணவு வங்கிகளுக்கு நன்கொடை. தேவைப்படுபவர்களுக்கு உபரி உணவை சேகரித்து விநியோகிப்பதில் உணவு வங்கிகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. கெட்டுப்போகாத பொருட்களை நன்கொடையாக வழங்குவதன் மூலமோ அல்லது நம் நேரத்தை தன்னார்வ தொண்டு செய்வதன் மூலமோ இந்த அத்தியாவசிய சமூக வளங்களுக்கு நாம் பங்களிக்க முடியும். உணவுக் கழிவுகளை குறைப்பதற்கும் சமமான உணவு முறைகளை ஆதரிப்பதற்கும் நாம் எடுக்கும் ஒவ்வொரு சிறிய அடியும் சத்தான உணவை அனைவரும் அணுகக்கூடிய உலகத்திற்கு நம்மை நெருக்கமாக கொண்டு வருகிறது. பகிர்வு அக்கறை. மற்றவர்களுக்கு ஊட்டமளித்தல் நம்மை நாமே வளர்ப்பது. உணவை பகிர்வது ஆழ்ந்த மனித உள்ளுணர்வு. ஆரம்பகால வேட்டையாடும் சமூகங்கள் முதல் நவீன கால பாட்லக்ஸ் வரை ரொட்டியை ஒன்றாக உடைக்கும் செயல் எப்போதும் பிணைப்புகளை உருவாக்குவதற்கும் சமூகங்களை வலுப்படுத்துவதற்கும் சொந்த உணர்வை வளர்ப்பதற்கும் ஒரு சக்தி வாய்ந்த வழியாகும். நாம் நம் உணவை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும்போது நாம் வாழ்வாதாரத்தை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் நட்பு, இரக்கம் மற்றும் தாராள மனப்பான்மையின் கையையும் நீட்டிக்கிறோம். இந்த எளிய கருணைச் செயல் ஒரு சிற்றலை விளைவை ஏற்படுத்தும், மற்றவர்களையும் அவ்வாறே செய்ய தூண்டுகிறது மற்றும் அதிக அக்கறையுள்ள மற்றும் இரக்கமுள்ள சமுதாயத்தை உருவாக்குகிறது. அண்டை வீட்டாரை இரவு உணவிற்கு அழைப்பது, சூப் கிச்சனில் தன்னார்வ தொண்டு செய்வது அல்லது பசியை எதிர்த்து போராடும் நிறுவனங்களுக்கு நன்கொடை அளிப்பது என எதுவாக இருந்தாலும் நமது மிகுதியை பகிர்ந்து கொள்ளவும் மற்றவர்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தவும் எண்ணற்ற வழிகள் உள்ளன. தட்டுக்கு அப்பால் ஆழமான அர்த்தம் உள்ளது. பசி என்பது ஒரு உடல் உணர்வு மட்டுமல்ல, இது மனித நிலைக்கு ஒரு சக்தி வாய்ந்த உருவகம். நாம் உணவுக்காக ஏங்குவதைப் போலவே நம் வாழ்வில் அறிவு, இணைப்பு, நோக்கம் மற்றும் அர்த்தத்திற்காகவும் நாங்கள் பசியுடன் இருக்கிறோம். மேலும் நமது உடனடி பிடிப்புக்கு அப்பாற்பட்ட ஒன்றுக்காக இந்த உள்ளார்ந்த ஆசைதான் நம்மை ஆராயவும், உருவாக்கவும், உருவாகவும் தூண்டுகிறது. அறிவுக்கான பசி நம்மை கற்கவும், கேள்வி கேட்கவும், உலகத்தைப் பற்றிய நமது புரிதலை விரிவுபடுத்தவும் தூண்டுகிறது.
இணைப்புக்கான பசி உறவுகளை உருவாக்கவும், அன்பை தேடவும், மனித இருப்பின் நாடாவில் நம் இடத்தை கண்டறியவும் நம்மை தூண்டுகிறது. நோக்கத்திற்கான பசி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தவும், உலகில் ஒரு நேர்மறையான அடையாளத்தை விடவும், பொருள் மற்றும் நிறைவான வாழ்க்கையை வாழவும் நம்மை தூண்டுகிறது. நம் பசியை தழுவுவதன் மூலம் உணவுக்காக மட்டுமல்ல, வாழ்க்கை வழங்க வேண்டிய அனைத்திற்கும் வளர்ச்சி, படைப்பாற்றல் மற்றும் நிறைவுக்கான நமது திறனை திறக்கிறோம். முடிவுரை. பசியை நன்மைக்கான சக்தியாக தழுவுதல். பசி, அதன் பன்முக இயல்பில், நம் வாழ்க்கையை வடிவமைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த சக்தி. இது துன்பத்தின் ஆதாரமாக இருக்கலாம், நம் உலகில் நிலவும் ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் அநீதிகளை நமக்கு நினைவூட்டுகிறது. ஆயினும் கூட, இது நேர்மறையான மாற்றத்திற்கான ஒரு ஊக்கியாகவும் இருக்கலாம், இரக்கம், தாராள மனப்பான்மை மற்றும் மிகவும் நியாயமான மற்றும் சமமான உலகத்தை உருவாக்குவதற்கான அர்ப்பணிப்புடன் செயல்பட நம்மை தூண்டுகிறது. பசியின் இருமையை புரிந்து கொள்வதன் மூலம், பலவீனப்படுத்துவதற்கும் ஊக்கமளிப்பதற்கும் அதன் சக்தியை ஒப்புக்கொள்வதன் மூலம், அதன் நன்மைக்கான திறனை பயன்படுத்திக் கொள்ளலாம், பசியால் ஏற்படும் துன்பங்களை தணிக்க முயற்சி செய்யலாம், அதே நேரத்தில் நம்மை இணைக்கும் திறனை தழுவி, எங்களுக்கு நன்றியை கற்பிக்கலாம், மேலும் நிலையான மற்றும் இரக்கமுள்ள எதிர்காலத்தை நோக்கி நம்மை விரட்ட வேண்டும். பசியைப் பற்றிய நமது புரிதலை ஒழிக்கப்பட வேண்டிய சாபமாக மாற்றுவோம், ஆனால் அவர்கள் செழிக்கத் தேவையான ஊட்டச்சத்தை அனைவரும் அணுகக்கூடிய உலகத்தை நோக்கி நம்மை வழிநடத்தும் ஒரு சிக்கலான மற்றும் சக்தி வாய்ந்த சக்தியாக மாற்றுவோம்.